உங்களுக்காண்டியே இந்த தார் ரோடு போட்ட மாதிரி இருக்குங்க. சூப்பராக தார் ரோட்டு மேலே கோழி பண்ணை நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. தென்காசி மாவட்டம் சுரண்டையிலேருந்து பத்து கிலோமீட்டர், சேந்த மரத்துலேருந்து கரெக்டாக பார்த்தா அஞ்சே கிலோமீட்டர், அஞ்சு டு நாலு கிலோமீட்டர் அவ்வளோதான். இங்கூடி பார்த்தா ஸ்டோரு மூணு போருங்க. மேலே ஃபுல்லும் டேங்கை பூரா சூம் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒவ்வொன்றுக்கும் இபி சர்வீஸு எல்லாம் தனி சர்வீஸு. ஒரு தங்குறதுக்கு ஆள் தங்குறதுக்கும் ரூமு, இங்கூடி ஒரு ஸ்டோர் ரூமு, ரெண்டு பண்ணை, ரெண்டு பண்ணையிலே குஞ்சு அவ்வளோமே குஞ்சு, பதிமூணாயிரம் குஞ்சுங்க. பெரிய பண்ணை, ரவுண்டாக ஒரு ஏக்கர் இடமும் தார் ரோட்டு மேலே. சூப்பரான லொக்கேஷன். கிளமேல் நிலம் ஜம்முன்னு இருக்குங்க, ஜம்முன்னு இருக்கு. நேரடியாக ஓனரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு லட்ச ரூபா ஓனர் சொல்லுவாங்க பண்ணைக்கு. அப்படி செட்டாக ஏ டு செட்டு எல்லாம் சேர்த்து வாங்க. குஞ்செல்லாம் பாருங்கள், கோழி நல்லா பருவம் வெட்டாயிட்டு எப்படியும் ஒரு இருபத்தஞ்சி நாள் குஞ்சாக இருக்கும். இன்னும் பத்து நாளில் குஞ்சு பெருசாயிரும். பத்து நாளைக்குள்ள வந்தீங்கன்னா பெரிய குஞ்சாயிரம் எல்லாம். பதிமூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த இந்த பண்ணை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இந்த பண்ணை ஆறாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. பதிமூணாயிரம் குஞ்சு வளர்க்கலாம். நாட்டுக்கோழி எல்லாமே பக்கத்துலேயே வளர்க்காங்க, வெளியே மேய்ததுக்கு. அந்த மாதிரியான லொக்கேஷனு வாங்க. சேந்தமரம் பக்கம், சுரண்ட பக்கம். எக்ஸாக்ட் லொக்கேஷன் நாங்கள் எங்கேயுமே பதிவு பண்ண மாட்டோம். ஏன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொன்னால் நேரடியாக முடிஞ்சிட்டு போயிடுது. அதனால் வந்தால் மட்டும்தான் காட்டுவோம். நேரடியாக வாங்க, டேரெக்டாக ஓனர் கரெக்டாக வச்சு வியாபாரம் பேசி முடிக்கல கில்லாடி நாங்கள். அதனால் துணிஞ்சு வாங்க. இங்கெல்லாம் பாருங்கள், எல்லாத்துக்குமே பைப்பு, தனித்தனி பூட்டு ஒவ்வொன்றுக்கும். உள்ளே பாருங்கள், லாக்கு போட்டுரும், கோழியை டிஸ்டர்ப் பண்ணிட்டான். இங்கே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பாருங்கள், தனித்தனியாக எல்லாமே பைப்புலேருந்து எல்லாம் தண்ணி ஊற்றுலேருந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வேலை நடக்குங்க. சுவிட்சை தட்டினாலே போதும், தண்ணி வந்துடும், இறை வந்துடும். இறை மட்டும் கொஞ்சம் போட வேண்டியது இருக்கும், தண்ணி எல்லாமே வந்துடும். நல்லா சூப்பராக க்ளீனாக இருக்குது. வாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். கோழி பண்ணை நிறைய பேர் ஆசைப்பட்டுகிட்டே இருப்பீங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு கோழி பண்ணை முடிச்சு கொடுத்துருக்கோம். இது அடுத்த பண்ணை, அது பக்கத்தில் உள்ள பண்ணை தான் அது. அதனால் நல்ல பண்ணை, நல்லா மேலே எந்த ஒரு ஒயரு லைனு எதுவுமே போகல. இப்படி பார்த்தா அண்டிமா மரம் நிற்கி, நல்லா எதுவும் பழம் எதுவும் கிடக்கான்னு பார்ப்போம். அங்கே வர பெரும் அப்படின்னா நீளம் தெரியும், வர வந்துடும். நல்லா நீளமான பண்ணைங்க. சீட்டு தான் போட்டிருக்கு, ஹாஸ்பிட்டா சீட்டு. ம் ஆனால் காற்று நல்லா அடிக்குங்க நம்ம சைடு. பழம் ஒன்று கூட இல்லைங்க நம்ம நேரத்துக்கு. நல்லா நீள பண்ணைங்க. இங்கே வர இருக்கு பண்ணை. இந்த பனை வர கரெக்டாக இருக்குங்க மரம். இது வர இடம் இருக்குது, ஒரு ஏக்கர் இடம் ரவுண்டாக இருக்குது. டாக்குமெண்ட் எல்லாம் க்ளீனாக இருக்குது. உங்களோட வேலை வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா ஓனர்கிட்ட பேசுவோம் டேரெக்டாக, நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரோம்.